வணக்கம். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்களுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட். அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்ய போகுது. அது எங்க, எப்போ, ஏன் பெய்யுங்கிற முழு விவரத்தையும் இப்ப நாம பார்க்கலாம்.
முதல்லயே முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். அடுத்த 7 நாளைக்கு தொடர்ந்து கனமழையிலிருந்து மிக கனமழை வரை பெய்யும்னு ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு. இது ஒரு சாதாரண மழைக்காலம் மாதிரி இல்ல. நம்ம எல்லாரும் கொஞ்சம் சீரியஸா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். திடீர்னு ஏன் இவ்ளோ பெரிய மழை வரப்போகுது? இதுக்கு பின்னாடி என்ன வானிலை காரணம் இருக்கு? வாங்க, அத பத்தி முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் வங்கக்கடல்ல உருவான ஒரு பவர்ஃபுல்லான சிஸ்டம் தான். தெற்கு ஆந்தமான் கடல் பகுதியில உருவான ஒரு வளிமண்டல சுழற்சி இப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெற்றிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு பெரிய மழை மேக கூட்டம். இது இன்னும் தீவிரமாகும் போது நம்ம கடலோர பகுதிகளுக்கு ரொம்ப அதிகமான மழையை கொண்டு வரும்.
சரி, இந்த பெரிய மழை வர்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு, அதாவது நவம்பர் 20ஆம் தேதி நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் பல இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குறிப்பா இந்த மாவட்டங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அப்புறம் காரைக்கால் இந்த பகுதிகளில் இன்னைக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
இப்போதான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த 3 நாளைக்கு மழை எப்படி தீவிரமாக போகுதுன்னு விரிவாக பார்க்கலாம்.
இந்த டைம்லைனை பாருங்க. இதுல ரொம்ப தெளிவா தெரியுது. நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பிக்கிற கனமழை 22, 23ன்னு தொடர்ச்சியா பெய்ய போகுது. இது ஒரு நாள் மழை இல்ல, தொடர் மழை. அத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
முதல்ல நவம்பர் 21 அன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை இருக்குன்னு பாத்திரலாம்.
சோ நவம்பர் 21ஆம் தேதி தெற்கு பகுதியில தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லயும், அதே மாதிரி கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் காரைக்கால் இந்த எல்லா இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க.
அதோட மழை நிக்கல. நவம்பர் 22ஆம் தேதியும் கனமழை தொடருது. வாங்க, அது எந்தெந்த மாவட்டங்கள்னு பாப்போம்.
நவம்பர் 22ஆம் தேதி முந்தின நாள் சொன்ன பல மாவட்டங்கள் கூடவே புதுசா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களும் இந்த லிஸ்ட்ல சேருது. குறிப்பா ராமநாதபுரம்ல இருந்து கடலூர் வரைக்குமான அந்த கடலோர பகுதிகளில் தொடர்ந்து மழை இருக்கும்.
இந்த மழை இன்னும் விட்டபாடில்ல. மூணாவது நாளான நவம்பர் 23ஆம் தேதியும் கனமழை எச்சரிக்கை தொடருது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். நவம்பர் 22ஆம் தேதிக்கு சொன்ன அதே மாவட்டங்களுக்கு தான் 23ஆம் தேதிக்கும் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பகுதிகளில் மழையோட தாக்கம் தொடர்ச்சியாவும் ரொம்ப அதிகமாவும் இருக்கும்னு அர்த்தம்.
இந்த டேபிள் பாத்தீங்கன்னா நிலைமை இன்னும் கிளியரா புரியும். பாருங்க, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் காரைக்கால், இந்த 9 இடங்களுக்கும் தானா 3 நாளைக்கு கனமழை வார்னிங் இருக்கு. அதனால இந்த பகுதிகளில் இருக்கிறவங்க ரொம்ப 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 ஜாகிரதையா இருக்கணும். சரி, மத்த மாவட்டம் எல்லாம் இருக்கட்டும், நம்ம சென்னையோட நிலைமை என்ன? நிறைய பேர் இதான் கேட்பீங்க. இப்போ சென்னைக்கும் அதோட புறநகர் பகுதிகளுக்கும் என்ன ஃபோர்காஸ்ட்னு பார்க்கலாம்.
சென்னை மக்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃப்னே சொல்லலாம். மத்த மாவட்டங்கள மாதிரி இங்க கனமழை எச்சரிக்கை எதுவும் இல்ல. வானம் கொஞ்சம் மேகமூட்டமா இருக்கும். சிட்டியோட சில பகுதிகளில் லேசா இல்லனா மிதமான மழை பெய்யலாம். இருந்தாலும் திடீர்னு வர்ற மழைக்கு ரெடியா இருக்கிறது நல்லது.
இவ்ளோ மழைன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர முதல் கேள்வி என்ன? ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்களா? காலேஜ்க்கு லீவ் உண்டா? வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
ஆமா, பெற்றோர்கள், மாணவர்கள்னு எல்லாரும் இந்த ஒரு அறிவிப்புக்காக தான் காத்துட்டு இருப்பீங்க. கனமழை எச்சரிக்கை வந்துருச்சு, விடுமுறை அறிவிப்பு வருமா வராதா?
இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் படி நவம்பர் 21ஆம் தேதி கனமழை எச்சரிக்கை இருக்கிற மாவட்டங்கள்ல விடுமுறை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இது ஒரு வாய்ப்பு தான், இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. உங்க மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு வெயிட் பண்ணுங்க.
ஆக மொத்தம் வரப்போற சில நாட்கள் கொஞ்சம் சவாலா தான் இருக்க போகுது. நீங்க முன்னாடியே உங்களை தயார்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முழு விவரத்தையும் சொன்னோம். எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. உங்க மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லுதோ அந்த அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க. நம்ம எவ்வளவு உஷாரா இருக்கோமோ அவ்வளோ சேஃபா இருக்கலாம். அடுத்த அப்டேட் வர்ற வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க.